வெல்லட்டும், வெல்லட்டும். மக்கள் போராட்டம் வெல்லட்டும். கைது செய், கைது செய். ஆணவ படுகொலை செய்த போலீஸ் அதிகாரிகளை கைது செய்.
சுபாஷினியின் பெற்றோர்களான இருவரையும் வந்து முதலில் கைது செய்ய வேணும். ஏன்னா குடும்பத்தோட கோரிக்கைங்கிறது அதுவாக தான் இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க கைது செய்யாம இருக்கு.
வணக்கம் என் உறவுகளே, நான் உங்கள் சேரி பையன்.
இப்போ வரைக்கும் அவங்க கைது செய்யாம இருக்கிறது அப்படிங்கிறது பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க ரெண்டு பெற்றோரையும் கைது செய்யணும்.
ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் அவர்களின் காதலி தோழி சுபாஷினிக்காக தோழர் சகோதரி கௌசல்யா அவர்கள் முகநூலில் பதிவிட்ட இந்த பதிவை பார்ப்போம் உறவுகளே. வணக்கம், நான் கௌசல்யா எழுதுகிறேன். முதலில் எனது வேண்டுகோள், என்ன ஆனாலும் நீங்கள் கவின் பக்கம்தான் நிற்க வேண்டும். இங்கு கொலையுண்டு கிடப்பது நீங்கள் நேசித்த, கரம் பிடித்த, கைகோர்த்து நடந்த காதலன். நீங்கள் அழைத்ததற்காகத்தான் கவின் உங்கள் தம்பியிடம் பேச சென்று இருப்பான். கவினுக்கான நீதியின் பக்கம் நீங்கள் உறுதியாக நிற்க வேண்டும். அப்படி செய்தால் என் வாழ்க்கை என்னாகும் என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். அதை என்னால் புரிந்து கொள்ள இயலும். நான் என் சங்கரை இழந்த பின்பு யாரும் இல்லாத அனாதை போலவே நின்றேன். ஒவ்வொரு பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய தோழர்களும் அவர்களின் பிள்ளையைப் போல் என்னை அரவணைத்து கொண்டனர். இன்று வரை 10 ஆண்டு ஆகப்போகிறது. சாதியை தூக்கி பிடித்த குடும்பத்துடன் எந்த உறவும் இல்லாமல் என்னால் வாழ முடிகிறது. அதற்கு தோழர்கள் என்னை தங்கள் மகளாக பார்த்து கொண்டு என் சுய மரியாதையுடன் சொந்த காலில் நிற்க இன்று வரை உடன் இருக்கின்றனர். எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் நீதியின் பக்கம், என் காதலின் பக்கம் என்னால் உறுதி குலையாது வாழ முடிகிறது. காரணம், சங்கரின் வழக்கில் எந்த இடத்திலும் நான் பொய் சொல்லவில்லை. சமரசம் இப்போது வரை செய்து கொள்ளவில்லை. இனியும் செய்து கொள்ள மாட்டேன்.
நான் தொடக்கத்தில் சந்தித்த நெருக்கடிகள் பெரிது. என்னைப்போல் உன்னையும் சாதி வெறியர்கள் பற்றி கொள்வார்கள். எவராக இருந்தாலும் என்ன அழுத்தம் தரப்பட்டாலும் உன் கவினுக்காக துணிவோடு நில். உன் பக்கம் நான் இருக்கிறேன், நாங்கள் இருக்கிறோம். நடந்ததை அப்படியே சட்டத்தின் முன் சொல்ல வேண்டும். நீ கவினின் காதலுக்கு நேர்மையாக இருப்பாய் என்பதை உணர்வேன். கவினின் உயிருக்கு விடையெடுத்தாக வேண்டும். கவினுக்காக மட்டுமல்ல, கவின்களுக்காகவும் உன்னிடம் இறைஞ்சுகிறேன். தோழி, எல்லாவற்றையும் தாண்டி நான் இருக்கிறேன். கவினின் நீதிக்கு நானும் உன்னோடு இணைந்து கொள்கிறேன். வா, எதற்கும் அஞ்சாதே. உன்னை தாங்கிக் கொள்ள நான் இருக்கிறேன், நாங்கள் இருக்கிறோம். அன்புடன் கௌசல்யா. பாருங்க உறவுகளை, எவ்வளவு ஆழ்ந்த மனதோடு இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறார். கௌசல்யா சங்கர் நடந்த ஆணவ படுகொலை அனைவருக்கும் அறிந்ததொன்று. அதில் அதிர்ஷ்டவசமாக கௌசல்யா, சகோதரி கௌசல்யா உயிர் தப்பினார். அவர் இன்றைக்கு கூட தான் உயிரை பற்றி கவலைப்படவில்லை. தன் காதலனுக்காக, ஒன்றும் அறியாத அந்த சங்கருக்காக இன்றும் நீதி கேட்டுதான் இருக்கிறார். ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று பல முறை தனியாக ஒரு சங்கரின் பெயரிலே ஒரு கூட்டங்கள், நிறைய கூட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள். எங்கெல்லாம் ஆணவ படுகொலை நடக்கிறதோ அந்தந்த ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொள்கிறார். நேற்றும் அண்ணன் வன்னியரசு விசிக சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தோழர் சகோதரி கௌசல்யா அவர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் பேசிய ஒரு பதிவும் முக்கியமானதொன்று. நன்றி உறவுகளே. கவினுக்கு நீதி கிடைக்க வேண்டும். கவினின் இந்த படுகொலைக்கு காரணமான காதலியின் பெற்றோர்களையும் கைது பண்ண வேண்டும் என்று கண்டனம் தெரிவிக்கிறேன்.
வெல்லட்டும், மக்கள் போராட்டம் வெல்லட்டும். கைது செய், கைது செய். ஆணவ படுகொலை செய்த போலீஸ் அதிகாரிகளை கைது செய், கைது.
இளைஞர்களை பலி கொடுத்துட்டு இருக்க முடியும்? இதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் இந்த அரசு இருக்கா? உடனடியா அரசு வந்து தனி சட்டம் இயற்றி ஆகணும். நன்றி.
தம்பி.
தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும்.